துரத்தி பிடிக்க முடியாதுன்னு பிடிச்சி கமுத்தி வச்சுக்கிட்டு வாங்க போய் பிடிக்கலாம். அந்த பக்கமா அந்த பக்கம் தான் கை விடுவேன்னு நீங்கள் தம்பி, நீ ஒரு பக்கமா துரத்து, நானும் ஒரு பக்கம் துரத்துறேன். தாத்தா பிடிக்கிட்டு எங்க இருந்து குச்சி போக மாட்டேங்குது. ஆ அது ஓடுது. ஆ பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. ஆ பறக்கிறதாப்பா. ஆ இந்த சேவை மூணு கிலோ வரும். ஒரு ஒரு சேவை மூணு கிலோ வரும். அயட்டுக்காரரே, இது சுத்தம் பண்ணிட்டாயா? பிரியா, சுடு தண்ணி எடுத்தா வச்சுக்கிட்டு வரியா? எடுத்துட்டா. எந்த தண்ணியில போட்டு கூட இந்த மசூல் வர மாட்டேங்குது பாரு. ஒரு வருஷம் ஆகி போச்சு இல்ல. ஆ நல்லா கோழி மத்தி போச்சு, மசூல் கூட வர மாட்டேங்குது பாரு. வெங்காயத்தை கழுவி விட்டியா? கோழி நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு எடுத்து சட்டி அடுப்பு வச்சுக்கலாம். மிளகா செலவு வறுத்துக்கலாம்.
ஆ போ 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 போ.
மூணு கிலோ கறி அரிசி பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஒன்று கை அரிசி.
வந்தா தண்ணிக்கு போய் எடுத்துட்டு வரட்டேன்.
அரிசி பொரிச்சு வச்சு எடுத்துக்கலாம்.
எந்திரிச்சு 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 எந்திரிச்சு.
ஒரு காப்பூர் கசகசா.
கழுவுடா.
நல்லா பொரிச்சு போச்சு, எடுத்துக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி மிளகு, ஒரு மூணு பட்டை, ரவுண்ட காப்பூனு, ரெண்டு மூணு சோம்பு. ஆ
ம் எடுத்துக்காயா.
நல்லா மணக்குது, கொட்டிக்கலாம். மூணு மூணு சீரகம் தலாவு. சீரகத்தை நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா மணக்குது, கொட்டிக்கலாம். போதுமான எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. வரமிளகாய் இருபது காய். தலாவு தலாவு. ஏ கறி பேர் போகுது. இல்லை நாலு உப்பு எடு எடு எடு.
ம் எடுத்துக்கலாமா?
ம் மல்லி காப்பிடி கொட்டிக்கலாம். தலைவாய்
ஆ
ஒரு ரவுண்டு எண்ணெய், கருப்பெல்லாம் இருந்தாலும் ஒரு கப்பு. நல்லா கொத்தமல்லி செவந்து போச்சு. இனிமே வறுத்து வச்சதால நல்லா ஒரு ஒரு தலை ஒரு தலை வைக்கலாம். இதா கொட்டிக்கலாம். தலை வைக்கணும். ரெண்டு மூணு மஞ்சத்தூள் தலை நல்லா செவக்க வ வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஆட்டு. சின்ன வெங்காயம் அரைக்கலாம். ரெண்டு மூணு எண்ணெய் நல்லா எண்ணெயிலே வணங்கணும். இந்த இந்த சாந்தை ஆட்டி வறுத்துக்கிட்டு அந்த கறி வணக்கிறதுக்கு முதல்ல இது ரெண்டு வெங்காயம் கொண்டு வந்து ஒடிக்கிறேன். பாப்பா
ஆயா.
மிளகாய் எல்லாம் ஆடி கிடிச்சு கொண்டு இடிச்சுக்கிட்டா.
ஆ
சரி கொண்டு போ.
நல்லா வெங்காயம் சேவந்துக்கிடுச்சு, இனிமேல் இறக்கி வச்சுக்கலாம். ம் போது பொடி ஆகிடுச்சு, வலிச்சிக்கலாம். பெருசாமி வலிச்சிக்கலாம்.
வலிச்சுக்கலாமாயா?
ஆ
ஏய் என்ன சமக்கமாக மடிச்சு வை செஞ்சு.
ஆறு துண்டு இஞ்சி கொட்டு பாப்பா, ஆட்டி எடுத்துக்கலாம். கொட்டு. சின்ன வெங்காயம் முக்கால் கப்பு, பூண்டு அரை கப்பு, கொட்டி ஆட்டிக்கலாம்.
சஞ்சீவ.
ம் ம் ஆட்டு தம்பி. வேற சுழியர் தண்ணி தெளிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி. ஆ போதும். சரி போதுங்க, நேடு போதும்.
ம் சரி.
கழுத்தி எடுத்துக்கலாம். நான் கை கழுவுறேன். கையை வச்சுக்கிட்டேன், கையை வச்சுக்கிட்டுங்கிறேன். பாப்பா ஒரு அடுப்புல சோறு வேகுது.
ஆயா ஆ
கல்லல் பூட்டிக்கலாம். கல் எடுத்தா
ஆ சரியாயா.
சட்டி அடுப்புலாம் வச்சுட்டேன். கடலை எண்ணெய் நாலு பூணு, ஒரு அரை பூணு சோம்பு. எடு பாப்பா, எடு பாப்பா. அரிஞ்சு வச்சு கறி கொட்டிக்கலாம். ஓ ஒரு பூணு மஞ்சள், உப்பு ஒரு சேரை. ஆ குடிக்குடு. அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். போய் நல்லா வணங்கிட்டு ஒரு சமயம் தண்ணி ஊற்றிக்கலாம். வேவிட்டு நல்லா வேவிட்டு முத்துன கோழி நாங்கள் சாந்து ஆட்டிட்டு வந்துடுறோம். வேவிட்டு அதில் தான் நோட்டம் இருக்கணும். ஒரு பானை சோத்துக்கு ஒரே அரிசி பதம். அதை நான் நினச்சிக்க. ஏறிட்டு மூடி வைக்கிறேன், சாந்து ஆட்டிட்டாரு. அப்படியா
இது தண்ணி கொண்டாருண்ணே.
ஒட்டி ஆட்டிக்கலாம். ம் ஆட்டு மெதுவாக ஆட்டுறேன். தண்ணியாக தண்ணி தோய் தோய்ச்சி ஆட்டிக்கலாம். சரி சரி,
கொஞ்சமாக தெளியே. ம், இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம். போ, கண்ணில் பட்டுரும். மிளகா சேர்ந்து மிளகா கண்ணில் பட்டுரு பாப்பா. தூரவா இப்படி தூரனுக்கா தூரன்னு பாரு.
இது உள்ள இருக்குதுன்னு பார்க்கலாம். பாப்பா நீ ஆட்டு, நான் சோறு பொங்கி வருது, போய் தட்டை எடுத்து விட்றேன்.
ஐயா. ஆ ஆ சரியா.
ம் சரி, நல்லா சாந்து பஞ்சிக்கிடுச்சு. இல்லை சும்மா ஒரு பூ ஒரு சேர கடலை இல்லை பிடிச்சி பிடி. வணக்கணும் வெங்காயத்தை கட்டி ஆட்டிக்கலாம். கடாய தூக்காய கடலை. ம் அமுத்தி ஆட்டு. ஆ அப்படி வந்துருச்சா?
எந்திரிச்சு எந்திரிச்சு
நல்லா வேட்டு. கரண்டி இல்லையா எடுத்து பார்க்குறதுக்கு?
வெந்துக்குச்சு, பார்த்துட்டேன்.
இதுக்காக தண்ணி உண்டுன்னு இருக்க மாட்டேங்குது. சாந்து மஞ்சு போச்சு. இந்த அளவுக்கு மஞ்சா போதும், வலிச்சு எடுத்துக்கலாம். கண்ணே இந்த கல்ல கழுவு சாமி ஆட்டி வந்து சாதம் போட்டுக்கலாம். நல்லா சாந்து போய் கறியில் ஏறிட்டு அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ரெண்டு கொதி வந்துருச்சு. இதுக்கு மேலே கல்லு கழுவுன்னு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொண்டா. இதுக்கு மேலே நீங்கள் போதுமான தண்ணி ஊற்றிக்கிங்க. நல்லா வேவிட்டு சோறு வேவிச்சாச்சு. குழம்பு வேகாட்டி பாப்பாளுக்கு இந்த ரத்தத்தை ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். ரத்தத்தை ரெடி பண்ணி கொடுக்கலாம். தண்ணி ஊற்று. அடுப்பாத செடி தண்ணி ஊற்று.
ம் எவ்வளோ தண்ணி?
ஊற்று ஊற்று. ஒரு அரை டம்ளர் ஊற்று பாப்பா. ஆ ஆ ஒரு ரவுண்டு உப்பு போடு போதும். இதுக்கு தக்கன ஒரு ரவுண்டு அதில் பாதி போடு. ஆ போதும். தண்ணி கொதிக்கிட்டு நல்லா சுருக்குன்னு வை. கடையா மஞ்சள் கொஞ்சம் போடு.
ஐயா அந்த போதுமையா?
போது போது. ஆ போதும். சுருக்கு ஏறி அடுப்பு தான் தண்ணி கொதிக்கிட்டு.
ஆ ஆ
ரத்தத்தை போட்டுக்கலாம். நல்லா கட்டுதான் திருப்பி அது திருப்பி போடு. ஆ அப்படி போடு. ம்
இது எவ்வளோ நேரமே வேகணும்?
இன்னும் கொஞ்சம் நேரம் வந்தால் போதும், எடுத்துக்கலாம். இன்னொரு தரம் திருப்பி போடு. ஆ ஒரு காணாலும் இன்னும் எடுத்துக்கலாம்.
ம்
எடுத்து வச்சு அந்த சட்டி கழுவிட்டா போதும், எடுத்து வை.
ம் ஆ
ஆ அந்த சட்டி கழுவிட்டா இந்த மாதிரி கட்டி பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயிலே வேணும். ஊற்று, ரெண்டு மூணு ஊற்று ஊற்று. ஆ
கடுகு போட்டாயா?
ஆ போடு, ஒரு பத்து கடுகு போடு.
ம்
கருப்பு இருந்தாலும் போடு. அந்த மிளகாய் ஒன்று கிள்ளி போடு.
ம் கருவேப்பிலை போட்டா?
அந்த ஆ அந்த மிளகா போடு. ஆ போடு. நல்லா கொஞ்சிக்கிட்டு ரத்தத்தை போடலாம். சரிங்க. தீ தண்ணி நல்லா எண்ணெயிலே தான் வறுக்கணும். இது
அயதுக்கு அயதுக்கு போட தேவையில்லையா?
போடுறதா இல்லை மிளகா போட்டுமில்ல.
சரி சரி
தண்ணியிலையும் போட்டால் தான் உரைக்கும். தண்ணியில ஊற்றக்கூடாது.
சரி சரி.
அப்படியே எண்ணெயிலே தான் வணங்க வேணும்.
ஆஹா
பாப்பா அந்த குழம்பு போய் எடுக்கலாம்.
ஆயா. ஆ சரி ஆயா.
ம்
லோகேஷே லோகேஷே அங்கே வரைக்கும் ஒரு கப் எடுத்தா.
ரெண்டு வச்சு இந்த மாதிரி இறக்கி வைக்கலாம். இப்படி போகிற முறையே வேணும். ஆ மாதிரி இறக்கி வச்சுக்கலாம். ஆ கறி நல்லா வந்து போச்சு பாரு, பூ வாட்டம். ஆ வந்து போச்சு. மேலே இறக்கலாம். தம்பி குழம்பு இறக்கி வைக்கணும், எல்லாம் இறக்கிட்டாங்க. இறக்கி வைக்கணும். பக்கத்தில் இறக்கி வை. அப்படி இறக்கி வை. ஆ சாறு இறக்கி வச்சாச்சு. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
தண்ணி பூச்சி தாய் குச்சி அப்பா.
ம் ஒரு வேணும்னா எடுத்துட்டு வந்துடலாம். தூக்கி போ.
ம்
பிள்ளைக்கு எடுத்த மாதிரி அந்த ரத்தத்தை எடுத்தா
ஆ
எப்படி கண்ணு இருக்குது?
சூப்பரா இருக்குதாயா.
உனக்கு தம்பி இருக்கு, உனக்கு
சூப்பரா இருக்குதாயா.
அது சூப்பரா இருக்குதாயா.
ஏன் உங்களுக்கு
ஆ நல்லா இருக்குது.
நாட்டுக்கோழி குழம்பு ரெடி, வாங்க சாப்பிடலாம். பசங்களாம் நல்லா இருக்குது ஆச்சு. நான் சாப்பிடலாம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பிரியா எப்படி இருக்குது?
ஐயா ஐயா குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்குதா ஐயா.
சரி, ஏன் நான் சாப்பிட்றேன். நல்லா தாராளமாக திங்கணும் குழம்பு. நாட்டுக்கோழி கறி நல்லா டேஸ்டாக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது, அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்குது. குழம்பு நல்லா தாராளமாக ஊற்றி வேணும் திங்கணும்.
நெய்.
சளிக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. நல்லா தாராளமாக பேஞ்சு நல்லா எலும்பெல்லாம் நல்லா கடிச்சேரிங்க.
ஆ ஆ ஆ ஊற்று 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 ஊற்று.
ஆ ஓத்தனாயா ஆக்கு ஆக்கு. ஏங்க உனக்கு
எனக்கு கொஞ்சம் சோறுமே எனக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
பாப்பா கொஞ்சம் சோறு வைங்க. என்னம்மா?
நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம பிள்ளைகளும் எனக்கு வேணும் உனக்கு வேணும் விரும்பி சாப்பிடும். ஆனால் சளிக்கு நல்லது, இந்த மாதிரி காய்ச்சி கொடுங்க. நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிடுங்க.
குழம்பு குழம்பு ஊற்றுங்க.
நீ கொஞ்சம் குழம்பு ஊத்துங்க.